அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ப்ளம் கேக் தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். பால்கோவோட டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை டம்ளர் பால் வந்து திக்கான பால், பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. அதை எடுத்து சேர்த்துடலாம். நம்ம எந்த ஒரு கட்டிகள் படாத ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ண தேவையில்லை. எல்லாத்தையும் நல்லா அந்த பாலோடு சேர்த்து கரைச்சிக்கோங்க. இந்த பாலோடு இப்போ வந்து மாவை நல்லா கரைச்சிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு தான் நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட போகிறேன். நம்ம ஏன்னா ஆரம்பத்துலேயே நீங்கள் வந்து தீயை அதிகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டுன்னு கட்டி பிடிச்சிடும். பாருங்கள், நம்ம நல்லா கரைச்சிட்டு தீயை வந்து நான் வந்து ஆன் பண்ணி விட்டு லேசாக நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த ரொம்ப கட்டிகள் படாத ஸ்மூத்தாக நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவை நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்படியே ஆறட்டும் அதை வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு மிக்சிங் போல் ஒரு முட்டை சேர்த்துருக்கேங்க. அதோட ஒரு அரை கப்பும் நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். இந்த முட்டையோடு சேர்த்து சுகரை சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா நுர வர வரைக்கும் பீட் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், அதோடையே ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். நான் வந்து எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் வந்து ஆயில் வந்து ரொம்ப சேர்த்துடக்கூடாது. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கரெக்டாக சேர்த்துருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நம்ம அதோட சேர்த்துட போகிறோங்க. உங்களுக்கு நம்ம திக்கான பசும்பாலோட இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு இது சேர்க்கும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு பாருங்கள், நான் எந்த அளவுக்கு போடுறேனோ அந்த அளவுக்கு சமையல் சோடா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எந்த கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அதோட இப்போ ஒரு கப்பு இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் மைதா மாவு இருக்கும். அதை சேர்த்துறேன். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன், தூள் உப்பு சேர்த்துட்டு எல்லா கலவையோடு நம்ம இந்த மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கைவிடாத எப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக சாஃப்டாக வரும் கேக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் இன்ச் கேக் பென் எடுத்து உள்ளெல்லாம் எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம். கொஞ்சமாக நான் வந்து மாவு தெளித்து விட்டுறேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா கேக் பேட்டர் எடுத்து அதோடு சேர்த்துட்றேன். அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. நான் வந்து நிறைய வெரைட்டியில் கேக் ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த கேக் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருந்துச்சு. நல்ல ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்படியே உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் வந்து அதை எடுத்து போட்டுக்கலாங்க. அதோட மேலே போட்டுட்டு ஒரு குக்கரை வந்து பத்து நிமிஷம் முன்னாடியே நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சு அது மேலே ஒரு ஸ்டாண்ட் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேன் எடுத்து அதோட வச்சு மூடி ஒன்று போட்டுடலாம். வேகட்டும். ஃப்ளேமை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு எப்படியும் எனக்கு வந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஆச்சுங்க இந்த கேக்கு வந்து வரத்துக்கு.
பாருங்கள், நல்லா பஃபியாக சூப்பராக வந்திருக்கு கேக்கு. நம்ம வெந்துருச்சுன்னு ஒரு கன்சிஸ்டன்சி பார்க்குறது ஒரு கத்தி இல்லாட்டி ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு வந்து ஒட்டாது. அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓரத்தில் எல்லாத்துலேயும் ஒரு கத்தியால் கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க, அப்படியே நமக்கு வந்துடும். சாப்பிட்றதுக்கு எல்லா கேக்கை விட இந்த கேக் வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. அந்த நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே ஒரு பால்கோவாவோட டேஸ்ட்டுக்கு இருந்துச்சு நமக்கு. குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கூட வைக்கலங்க, அவ்வளோத்தையும் எல்லாத்தையும் விரும்பி சாப்பிட்டாங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.